ஃப்ரெண்ட்ஸ், valparai தான் இருக்கோம். valparai இங்கே ஒரு இது வச்சுருக்காங்க.
அண்ணா கோயில் பக்கத்துல. அந்த சைடு காட்டு, அண்ணா கோயில் காட்டு.
இங்கே பாருங்கள், அல்லா கோவில் பக்கத்தில் தான் இந்த கடை. இது வண்ண மீன் காட்சி.
வண்ண மீன் கண்காட்சி.
இங்கே பார்த்துக்கோங்க, வண்ண மீன் காட்சி பார்த்துட்டிங்களா? இது காடை,
மீனை காட்டி காடை காட்டிட்டு இருக்கிற.
அப்புறம் இது கோழி எல்லாம் மேலே இருக்குது. வாங்க இப்போ மீன்ஸ் எல்லாம் மீனெல்லாம் பார்க்கலாம். இது மீன் ஃபுட்டு, அதோட க்ளீனிங். அப்புறம் இதெல்லாம் பாருங்கள்,
இது ஒரு மீனை கட்டி
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இப்போ இதை பாருங்களேன்.
லைட்டை காட்டாத அனுப்புன்னு.
இருங்க அத்தை, விடுங்க அத்தை.
என்னமோ இதாயிடுச்சு, லைட்டு காட்டாத. இங்கே பாருங்க,
பாருங்க அது எப்படி கடிக்க வருதுன்னு பாருங்க, எப்படி கடிக்க வருதுன்னு பாருங்க.
தொப்பி மீன். இதுக்கு பேர்ல என்னன்னு தெரியல.
ம் ஒரு நிமிஷம் விடுங்க.
அதுக்கு
இந்த டிராகன் ஃபிஷ் பாருங்க, டிராகன் ஃபிஷ் இதுக்கு பேர். ஆ அந்த மீன் காமிச்சிட்டு இருக்கேன்
மீனை கண்ணை கிட்ட போய் அழகா காமிங்க.
பாருங்க. இதெல்லாம் கலர் ஃபிஷ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
Red, orange,
ஆ red, red pink இருக்கு.
pink,
ரெட்டே கிடையாது, பிங்க். அது பிங்க்கு, எல்லோ, அப்புறம் white colour, lace white colour இருக்கு.
orange, green, white. செல் அங்கே காட்டு.
இருங்க அத்தை. பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு. அடுத்தது கோல்டன் ஃபிஷ் பார்த்தீங்களா? இதுக்கு தான் இப்போ எது ஃபிஷஸ்லாம் விழுந்திருக்கு பாருங்க, எத்தனை இருக்குன்னு.
Orange, white, black, white.
orange black, அப்புறம்
இது ஒயிட்டு ஆரஞ்சும். நிறையா மீன் இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்க,
அப்புறம் ஆரஞ்சு பிளாக் பாருங்க. ஆரஞ்சு பிளாக், ஆரஞ்சு பிளாக் பார்த்துட்டீங்களா? இதெல்லாம் ஷார்க் வகையை சேர்ந்த ஃபிஷ். ஆமாம் தானே? இல்லை ஷார்க் வகையை சேர்ந்த ஃபிஷ். இங்கே பாருங்க, இந்த ஃபிஷ் பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு ரெண்டு கண்ணு இருக்க மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். இது ஆரஞ்சு லேஸ் ஆரஞ்சு. அப்புறம் இந்த இதெல்லாம் அழகாக இருக்குன்னு.
எவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்க, ஒயிட்டில் வந்து ஆரஞ்சு சூப்பராக இருக்குது. அதே போல் இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக
அப்புறம் நத்தையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நத்தை ரெண்டு நத்தை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே.
எல்லாமே தான் நிறைய நத்தை இருக்குது.
இந்தா பாருங்க,
ஆட்டாம இருக்கு. அதே போல் இங்கே பாருங்கண்ணா, நிறைய மீன்.
இருங்க இங்கே காட்டலாம். ஒரு நிமிஷம் கைவிடுங்க.
அது ரெக்கை வந்து பின்னாடி வால் மட்டும் பெருசாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும்
அங்கே பாருங்களேன், அங்கே ஒரு நத்தை எல்லாம் இருக்கு
வால் மட்டும் அப்படியே பெருசாக இருக்குது பாருங்க.
பாருங்களேன்.
அழகு அழகு. அதே போல் இங்கே பாருங்க,
இங்கே ஃபைட்டர்ஸ் ஃபிஷ்ஷு, இதெல்லாம் ஃபைட்டர் ஃபிஷ்.
அங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
இங்கே பாருங்க,
இது கூட்ட கூட்டமாக இருக்கு. இங்கே இருக்கு.
இது கலரே அப்படி வித்தியாசமாக இருக்குது. வந்தீங்கன்னா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கேட்டால் கொடுப்பாங்க.
இங்கே பாருங்க, இது இது வந்து வரி கூத்துற மாதிரி வரி வரியாக இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்குது.
ஒரு நிமிஷம் விடுங்களேன். பாருங்க, இது pink, Y, yellow yellow colour, orange colour. இது வரிக்குத ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது ஒரு விதமாக இருந்துச்சு.
இந்த ப இந்த ஃபிஷ் பாருங்களேன். இந்த ஃபிஷ் இந்த ஃபிஷ் பாருங்களேன், வித்தியாசமாக இருக்குது இந்த ஃபிஷ். வாங்க, இந்த ஃபிஷ் காட்டுங்க.
இது ஒன்று மட்டும் இருக்குது, எல்லாம் போயிடுச்சு இருக்குது.
ஒன்று மட்டும் இல்லை, இது வந்து ஃபைட்டர் ஃபிஷ் தான். எந்த ஃபிஷ்ஷாக இருந்தாலும் இது கடிச்சிடும். பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் வாங்க, அல்லா கோயில் பக்கம்தான் இந்த வண்ண மீன் காட்சி இருக்குது. எல்லாம் வந்து valparai வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.